ஏன்பா ஏமாத்துறதுன்னு முடிவாயிருச்சு, குறைஞ்சபட்ச நியாயத்தையாவது கடைபிடிச்சிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு, எங்கே நடந்துச்சுன்றதை விரிவாக பார்ப்போம் வாங்க. சைனா தன்னுடைய ஜிடிபியில் டூரிசத்துக்கு பெரிய அளவு முக்கியத்துவம் கொடுக்கலனாலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் சைனாவினுடைய ஜிடிபி டூரிஸ்ட்டை நம்பி இருக்கு. நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்டு, பெரிய டூரிஸ்ட் கண்ட்ரி இல்லை அப்படின்னாலும் சுற்றி பார்க்குற மாதிரியான நிறைய இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள் அடிக்கடி இப்போது சர்ச்சையாயிட்டும் இருக்குது. அப்படி ஒரு சர்ச்சை தான் சைனாவினுடைய சிச்சுவான் ப்ராவின்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இப்போ நடந்திருக்கு. சிச்சுவான் ப்ராவின்ஸில் செங்குடு அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த செங்குடு கிராமத்தில் வந்து வருஷத்தில் ஒரு சீசனில் பனி பொழியிறது வந்து வழக்கம். சரி, இங்கே தான் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கே, ஏன் இதை நம்ம ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி செங்குடு ஸ்னோ வில்லேஜ், அதாவது பனி கிராமம் அப்படின்னு சொல்லி ஒன்றத்தை உருவாக்கியிருக்காங்க. அங்கே டூரிஸ்ட் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் நிறைய ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. சுற்றி பார்க்க டூரிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவமே நடந்திருக்கு. என்னன்னா, சுற்றி பார்க்க வந்தவங்களுக்கு பெரிய ஏமாற்றம், அங்கே இருந்தது பனியே இல்லை. பனிக்கு பதிலாக பஞ்சையும் சோப்பு தண்ணியும் வச்சு பனி மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பூங்கா நிர்வாகத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க. சமூக வலைதளங்களையும் பயங்கரமாக எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. வேற வழி இல்லாமல் பூங்கா நிர்வாகம் வந்து சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் பனி பொழியும் தான் நினச்சோம், ஆனால் இந்த வாட்டி வெதர் கொஞ்சம் ஏமாத்திருச்சு, எங்கள் நேரம் பனி வரல, பட் நாங்கள் வந்து சமூக வலைதளத்தில் இதை பற்றி விளம்பரப்படுத்திட்டோம், வர்றவங்க ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்களே கொஞ்சம் பஞ்செல்லாம் வச்சு இந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்பயும் அவங்க ஏமாந்தானே போயிருக்காங்க. பருத்தி மூட்டை குடம்லேயே இருந்திருக்கலாமேன்ற மாதிரி அப்படி ஏமாந்துடக்கூடாதுன்னு இவங்க இப்படி ஏமாத்திட்டாங்க போல. சரி, இதுதான் சைனாவில் முதல் முறை இப்படி நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. சைனாவினுடைய ஹெனான் அப்படின்ற இடத்துலையும் இதே மாதிரி சம்பவம் ரெண்டு நடந்திருக்கு போன வருஷத்தில் மட்டும். ஹெனானில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு ஸ்னோ வில்லேஜ் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்னோ வில்லேஜ்லேயும் அவங்க நேரத்துக்கு பாவம் பனிப்பொழிவு இல்லை. ஸ்னோ வில்லேஜில் பனிப்பொழிவு இல்லைன்னா வர்றவங்க கேள்வி கேட்பாங்களே அப்படின்ற பயத்தில் இதே மாதிரி பஞ்சு மணல் இதெல்லாம் வச்சு பனி மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. வந்த உடனே பொதுமக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அவங்க வந்து பயங்கரமாக எதிர்மறையாக பேசின உடனே வேறு வழி இல்லாமல் பொதுவில் மன்னிப்பு கேட்டாங்க. அதே மாதிரி அதே ஹெனான் ப்ராவின்ஸில் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஒன்று இருந்திருக்கு. சம்மர் சீசனில் இந்த நீர்வீழ்ச்சிக்கு நிறைய பேர் வருவாங்க, குளிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த சீனாவினுடைய அரசாங்கம் ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கு. ஆனால் பாருங்கள், திரும்ப அவங்க நேரத்துக்கு இங்கே தண்ணி பெருசாக வரல. தண்ணி வரலன்னா டூரிஸ்ட் சும்மா இருப்பாங்களா? அதனால் இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, செயற்கையாக பைப்பெல்லாம் வச்சு தண்ணி விட்டுருக்காங்க. அதையும் கண்டுபிடிச்சி பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்கிட்டாங்க. சைனாவினுடைய சில ஜூவில் மிருகங்களுக்கு பதிலாக மனுஷங்க அந்த மிருகத்துடைய வேஷத்தை போட்டு உள்ளே இருந்ததை சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எனக்கு என்னென்னா, ஏமாத்தணும்னு நினச்சாலும் வர்றவங்க ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா, அந்த நேர்மை ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ தான் தெரியுது சைனா பொருட்கள்லாம் ஏன் அவ்வளோ குவாலிட்டியாக இல்லைன்னு.